ஒரு அம்மா, அவங்க லலிதா அப்படின்னு பேரு, அம்மான்னு தான் நான் கூப்பிடுவேன். அவங்க இப்ப வந்து லைன்ல இருக்காங்க. அவங்களுக்கு மூட்டு வலி, மூட்டு வலி சரியா போயிடுது. அவங்க தாய் அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொண்ணூத்தி எட்டு வயசுல கூட நம்மள பிரார்த்தனை கோபுரத்தை நம்பி என் மேலேயே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாங்க. ஆஹ் பாபா மேல ரொம்ப பக்தி வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்க வந்து படியேறி வருவாங்க, தொண்ணூத்தி எட்டு வயசுலயும் வருவாங்க. அவங்க ஒரு பிரார்த்தனை, தன்னுடைய தன்னுடைய மருமகள் ராதிகா அப்படிங்கிற மருமகள், அவங்க வீட்டுல கடல் மாதிரி வீடு, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தை விட அதிகமான சதுர அடிகளை கொண்ட அந்த வீட்டுல ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை. ஒரு மகன், ஒரு மருமகள். இவங்க பிள்ளை வெளியூர் வெளிநாட்டுல இருக்காரு, அதனால யாருமே இல்லை. மகனும் கூட வியாபார நிமித்தமா அடிக்கடி வெளியூர் போயிடுவாரு. இருக்கிறது இந்த வீட்டுல ரெண்டே பேர் தான். அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. தன்னுடைய சொந்த மருமகள் தன்னோடு பேசுறது இல்லை. எல்லா விதமான வேலைகளையும் சாப்பாடு முதல் கொண்டு தன்னுடைய படுக்கை முதல் கொண்டு எல்லாத்தையும் சரி செய்து அந்த எல்லா பணிகளையும் செய்தாலும் கூட தன்னோடு பேசுவதில்லை என்கின்ற மிகப்பெரிய குறையை வைத்திருக்கிற அந்த தொண்ணூத்தி எட்டு வயது அந்த தாயாருக்கு சீக்கிரமாகவே அவர் பேச வேண்டும். அவர் பேசாத அந்த நிலை அந்த மகனுக்கு தெரியவில்லை. அதனால அவருக்கு தெரிய வேண்டும். சீக்கிரமாக அந்த மருமகளை அந்த தாயோடு பேச வைக்க வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. ஏற்கனவே ஒரு சில பிரார்த்தனைகளை அவர் வைத்து கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கில் நம்மோடு இணைந்திருக்கிற அந்த தாய் போன மாதத்துல நமக்கு மூட்டு வலி இருந்தது என்று அவர் நம்மிடத்துல பிரார்த்தனை செய்து கொண்டார். அது சரியாகிவிட்டதுனால அவர் நமக்கு எங்கோ இருக்கிறார், அவர் பெங்களூர்ல வசிக்கிறார். அங்கிருந்து நம்முடைய அந்த வங்கி கணக்கு எண்ணை கேட்டு ரெண்டாயிரம் ரூபாய் அவர் அன்னதானத்துக்காக வேறு கொடுத்திருக்கிறார். பாருங்கள், அந்த தாயினுடைய அந்த வயதிலும் கூட பாபாவின் மேல நம்பிக்கை, நம் மீது மிகப்பெரிய அன்பு. அதுதான் சீக்கிரமாக அவர் மீண்டு வர வேண்டும், அவருடைய மருமகள் பேச வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது.